Hi friends, how are you? இன்றைக்கி நாம் ஒரு வரகரிசி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம இட்லி தோசை இதை மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அலுத்து தான் போகும். சிறுதானிய வகையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வரகரிசியை நம்ம சாதாரணமாக சாப்பிட்டோம்னா குழந்தைங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. அதே இதை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிரியாணி, வேறு லெமன் ரைஸ், இது மாதிரி வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இதை வாரம் ஒரு தடவையாவது இதை எடுத்துக்குவோம். நாங்கள் இப்போ எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா வரகரிசிலேயே குத்தரிசி, அதாவது மிஷினில் அரைச்சதில்லை, கையில் குத்தி எடுத்த அரிசி. இதை நம்ம ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போது இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுருக்குறோம். இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறோம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோட 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்குவோம். பிரியாணிக்கு எப்போவும் வெங்காயத்தை நீல வாக்கில் தான் நறுக்கிக்கணும். இப்போ இதில் 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இதில் இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்களை சேர்த்துக்கலாம். எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் இப்போது 2 கேரட்டும் கொஞ்சம் பீன்ஸும் சேர்த்துருக்கோம். இப்போ இதோட கொஞ்சம் மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பிரியாணி மசால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசால் சேர்த்துருக்கோம். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க வரகரிசியை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி எடுத்தால் போதும், சரியாக இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடி 2 விசில் விட்டுக்கலாம்.
மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம பிரியாணி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள், வாசனை நல்லா கமகமன்னு இருக்குது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், நம்மளோட வரகரிசி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். அட்லீஸ்ட் வாரம் ஒரு தடவையாவது சிறுதானியங்களை எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.